பனியும் ஐஸ் இருக்க இடத்துலலாம் வந்து பனிக்கரடியும் பென்குயின்ஸும் இருக்கும்னு நம்ம நினைப்போம். ஆனால் பென்குயின்ஸ் இருக்க இடத்துல வந்து பனிக்கரடியை பார்க்க முடியாது, பனிக்கரடி இருக்க இடத்துல வந்து பென்குயின்ஸை பார்க்க முடியாது. இது ரெண்டுமே ஒரே இடத்துல வந்து இருக்கிறது பாசிபிளே கிடையாது. ஏன்னா அது ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸில் இருக்குது. இந்த பனிக்கரடியை வந்து நார்த் போல்ன்ற ரீஜனில் மட்டும்தான் நம்மளால் பார்க்க முடியும். இந்த நார்த் போலில் வந்து Arctic சர்க்கிள் அப்படின்னு ஒரு ரீஜன் இருக்குது. இந்த Arctic சர்க்கிளில் வந்து ஒரு கடல், இந்த கடல் ஃபுல்லாக ஐஸாக மாறி இருக்கும் குளிர்னால. இதை சுற்றி Canada, Finland, Russia, Norway, Alaska இந்த மாதிரி கண்ட்ரிஸ்லாம் இருக்கும். இந்த நடுவில் இருக்க ரீஜன் வந்து முக்கால்வாசி ரீஜன் வந்து ஐஸாக இருக்கும், ஃபுல்லாக பனியாக இருக்கும். இந்த ரீஜனில் தான் நம்மளால் வந்து பனிக்கரடியை பார்க்க முடியும். இந்த இடத்துல பென்குயின்ஸை நம்மளால் பார்க்கவே முடியாது. இதே இது சவுத் எக்ஸ்ட்ரீமில் பார்த்தீங்கன்னா Antarctica இருக்குது. Antarctica வந்து Arctic சர்க்கிள் மாதிரி கடல் வந்து பனியானது கிடையாது. Antarctica வந்து சாலிட் கான்டினென்ட் லேண்டு. இந்த அண்டார்டிகால தான் நம்மளால் பென்குயின்ஸை பார்க்க முடியும், பனிக்கரடியை பார்க்கவே முடியாது. ஸோ இது ரெண்டுமே ரெண்டு எக்ஸ்ட்ரீம்ஸ். ஒன்று நார்த் போலில் தான் இருக்குது, இன்னொன்று வந்து சவுத் போலில் தான் இருக்குது. ஸோ நார்த் போலில் நம்மளால் பனிக்கரடியை பார்க்க முடியும், பென்குயின்ஸை பார்க்க முடியாது. சவுத் போலில் வந்து பென்குயின்ஸை பார்க்க முடியும், பனிக்கரடியை பார்க்க முடியாது. இது ரெண்டுமே அட் அ டைமில் ஒரே இடத்துல பார்க்குறது இம்பாசிபிள். ஸோ இது சொல்லணும்னு நினச்சேன். இதை பற்றி டீட்டெயில்டு வீடியோஸ் வந்து நான் ஆல்ரெடி போட்டிருக்கேன், இன்ட்ரெஸ்ட் இருந்தால் பாருங்கள்.
என்ன குளிர்றா சாமி, கொலையா கொள்ளுது. இன்னைக்கு என்னெல்லாம் பண்ண போறான்?